இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் வந்திருக்கு. கமர்தீன் தான் ஃபஸ்ட்டு கன்ஃபெஷன் ரூமுக்கு போகிறாரு. அவர் வந்து திவாகர் மற்றும் அப்சராவை நாமினேட் பண்ணார். சுபிக்ஷா வந்து வியானா அண்ட் கலையரசன் இவங்களை நாமினேட் பண்ணினாங்க. அடுத்தது பிரவீன் காந்தி போயிட்டு திவாகர் அண்ட் பிரவீன் ராஜ் இவங்களை நாமினேட் பண்ணார். ரம்யாஜோ திவாகர் அண்ட் ஆதிரை இவங்களை நாமினேட் பண்ணினாங்க. வினோத் போயிட்டு கலையரசன் அண்ட் அப்சரா இவங்களை நாமினேட் பண்ணார். துஷார் நாமினேட் பண்ண நபர்கள் வந்து கலையரசன் அண்ட் அப்சரா. அரோரா வந்து கலையரசன் அண்ட் திவாகர் இவங்களை நாமினேட் பண்ணாங்க. பிரவீன் ராஜ் கலை அண்ட் பிரவீன் காந்தியை நாமினேட் பண்ணார். திவாகர் வந்து பிரவீன் ராஜ் அண்ட் கெமியை நாமினேட் பண்ணார். கெமி இவங்க திவாகர் அண்ட் சபரியை நாமினேட் பண்ணுறாங்க. விக்ரம் போயிட்டு பிரவீன் காந்தி மற்றும் கலையரசனை நாமினேட் பண்ணுறாரு. கனி வந்து ஆதிரை மற்றும் வியானாவை நாமினேட் பண்ணுறாங்க. எஃப்ஜே போயிட்டு கலையரசன் அண்ட் பிரவீன் காந்தி இவங்களை நாமினேட் பண்ணுறாங்க. கலையரசன் அண்ட் அரோரா இவங்களை அப்சரா நாமினேட் பண்ணுறாங்க. விஜே பாரு போயிட்டு பிரவீன் காந்தி அண்ட் கனி இவங்கள நாமினேட் பண்ணிட்டு வராங்க. சபரி போயிட்டு கலையரசன் அண்ட் விஜே பாரு இவங்கள நாமினேட் பண்ணிட்டு வராரு. வியானா கலையரசன் அண்ட் பிரவீன் ராஜ் இவங்கள நாமினேட் பண்ணுறாங்க. அப்புறம் கலையரசன் வராரு. இவர் திவாகர் அண்ட் ஆதிரை இவங்கள நாமினேட் பண்ணார். நெக்ஸ்ட்டு நந்தினி இவங்க கலையரசன் அண்டு வியானா இவங்கள நாமினேட் பண்ணிட்டு வராங்க. ஃபைனலாக ஆதிரை போயிட்டு திவாகர் அண்டு கலையரசன் இவங்கள நாமினேட் பண்ணிட்டு வராங்க. டோட்டலாக ஏழு பேர் நாமினேட் ஆயிருக்காங்க இந்த வாரத்தில். Viana three votes, Aathirai three votes, Apsara three votes, Praveen Raj three votes, Praveen Gandhi four votes, doctor Diwakar seven votes, Kalaiyarasan twelve votes.